இப்போது இயற்கை பசலை வைக்க போகிறோம். இயற்கை பசலையை வைக்கிறது எப்படி என்றதை உங்களுக்கு காட்டுறேன். செடிக்கு இயற்கை பசலையை எப்படி போட்டு கொண்டு வராங்க, அதாவது மண்புழு உரம். மண்புழு உரத்தை எவ்வாறு இதான் அந்த உரம், மண்புழு உரம். இப்போ நாங்கள் தக்காளி செடிக்கு போடுறதை பற்றி உங்களுக்கு காட்டுறோம். சுத்த வர போட்டால் செடி மீந்த புல்லுகளை நாங்கள் பிடுங்கி எடுக்க போகிறோம். புல்லுகள் வந்து கொண்டே இருக்கும் மழைகளால். கூரை புல்லுகள், தொய்யல் கீரைகள், கன்றுகள் ஆரோக்கியமாக இருக்கும். கிழங்கோட வரும் இந்த கூரைப்புல். கையில் இந்த கூரை முளைச்சிருக்கு. இது கிடங்கு தான். கிழங்குகள் நிறைய இருக்கு. கீரைகள் போட்டிருக்கிறோம். மிளகா நாற்று நிற்கி, கீரைகள் முருங்கைகளும் நிற்கிது. இதை நாங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. அதோட பைத்தையும் போட்டிருக்கோம், வீட்டுக்கு தேவையான. இதுவும் அந்த மிளகா தோட்டம் புல்லுகளை பிடுங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நல்ல பயிர்கள். உறவுகளே, தக்காளி செடி எப்படி வளர்ப்பது என்பதை பற்றி காட்ட போகிறோம். நாங்கள் முதல் நாற்றுகளை வாங்கி நட்ட நாங்கள் நட்டா பிறகு அதுக்குள்ளே உழுது போட்டு தான் செய்தது. புல்லுகள் பிடிச்சிட்டு நாங்கள் தண்ணி விடுறதால புல்லுகள் பிடிச்சிட்டு தக்காளி செடியை எப்படி பராமரிப்பது என்பதை உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க பார்ப்போம்.
இப்படி இந்த தக்காளி செடிகளை நாங்கள் புல்லுகளை எல்லாம் துப்புரவாக்கி எடுத்துக்கொண்டு போகிறோம். போன பிறகு அதுகளுக்கு நாங்கள் இப்போது இயற்கை பசலை வைக்க போகிறோம். இயற்கை பசலையை வைக்கிறது எப்படி என்றதை உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு பிறகு வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிதானே? வா. தக்காளி செடிக்கு இயற்கை பசலையை எப்படி போட்டு கொண்டு வராங்க, அதாவது மண்புழு உரம். மண்புழு உரத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை போட்டிருக்கோம். இதுதான் அந்த உரம், மண்புழு உரம். இப்போ நாங்கள் தக்காளி செடிக்கு போடுறதை பற்றி உங்களுக்கு காட்டுறோம். இப்படி எடுத்து சுத்த வர போட்டு கொண்டு வந்தால் சரி. இப்படி சுத்த வர போட்டால் செடி மீந்த சிறப்பாக வளரும்.
போட்டாச்சு. இதுக்குள்ளே இருக்கிற புல்லுகளை நாங்கள் பிடுங்கி எடுக்க போகிறோம். புல்லுகள் வந்து கொண்டே இருக்கும் மழைகளால். கூரப்புல்லுகள், தொய்யல் கீரைகள் என்பனவும் பிடித்து கொண்டு செல்லும். அதை நாங்கள் இப்படி துப்புரவு பண்ணிட்டு இதில் எடுத்து கொண்டு வந்தால் சரி. பார்த்தீங்களா, கண்டை சுற்றி இருக்கிறதோட பிடுங்கி விட்டால் தான் கண்டுகள் ஆரோக்கியமாக இருக்கும். கிழங்கோட வரும் இந்த கூரப்புல். இதுதான் இந்த கூரைக்கிழங்குன்னு சொல்கிறோம். கூரைக்கிழங்கு இது ஒன்றுலேருந்து ஏழு ஏழு ஏழாக பெருகி கொண்டு செல்லும் கூரைக்கிழங்கு. இதுதான் அந்த கூரைக்கிழங்குன்ற. இந்த முடிச்சுகளில் வந்து கொண்டிருக்கும். இந்த கூரைக்கிழங்கு வந்து முளைச்சிருக்கு. இது கிழங்கு தான். கிழங்குகளோட நிறைய இருக்கு. அத்தோடு நாங்கள் வெண்டி, கத்தரி, உங்களை கீரைகள் போட்டிருக்கிறோம். மிளகா நாற்று நிற்கி கீரைகள் முருங்கைகளும் நிற்கிது. இதை நாங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. அதோட பைத்தையும் போட்டிருக்கோம் வீட்டுக்கு தேவையான. இதுவும் அந்த மிளகா தோட்டம் புல்லுகளை பிடுங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நல்ல பயிர்கள் வடிவாக வந்துடும்.
பாருங்க, எல்லாம் போட்டு அப்புறம் என்ன அழகாக இருக்குன்னு பசலையே போட்டு வச்சிருக்கிறோம். தண்ணி விட அது சிறப்பாக வளர்ந்து கொண்டு வரும். சிறப்பாக வளர்ந்த பிறகு இப்படி இருந்தது இப்படி ஆக்கி வச்சிருக்கிறோம். இப்போ எந்த சாரி போட்டு பாத்தி கட்ட சரி, சாரி போட்டு பாத்தி கட்டின பிறகு தடிகள் நட்டு அதற்கு கட்டிவிட்டவென்றால் அவர்கள் சிறப்பாக வளர்ந்து வருவார்கள். சரிதானே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.